டூ தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி ஜீசஸ் வாழ்ந்திருக்காரு. தௌசண்ட் இயர்ஸ்க்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வாழ்ந்திருக்காரு. இவங்க கூட வாழ்ந்த அந்த மக்கள் கிட்ட போய் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற ஒரு ஸ்மார்ட் போன் ஒரு பட்டன் அமுக்கணும்னா வேர்ல்டுல இருக்கிற யார்கிட்டனாலும் பார்த்து பேச முடியுங்கிற ஒரு வீடியோ கால் கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. வெல், இன்னைக்கு வீடியோல அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் ட்ரை பண்ண போறேன். இன்னையில இருந்து ஆயிரம் வருஷம் கழிச்சு, year three thousand twenty five, two thousand one hundred twenty five, நூறு வருஷம் கழிச்சு கிடையாது, ஆயிரம் வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய வேர்ல்டு எப்படி இருக்குங்கிறத வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். நீங்க த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வாழக்கூடிய ஒரு மனுஷனா இமேஜின் பண்ணி இந்த வீடியோவை டைம் டிராவல் பண்ணி பாருங்க. பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். ஸ்கூல்ஸ் இருக்க போறது கிடையாது, காலேஜஸ் இருக்க போறது கிடையாது. ஐநூறு வருஷம் வரைக்கும் ஹியூமன்ஸ் வாழ போறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் உடல் தான் இறந்து போகுமே தவிர நம்மளோட கான்சியஸ்னஸ் வந்து கம்ப்யூட்டருக்கு அப்லோட் பண்ணப்படும். நம்ம வந்து எர்த்திலே இருக்க மாட்டோம், மற்ற கிரகங்கள் இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாமோ ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்குது. ஆயிரம் வருஷம் கழிச்சு லைஃப் எப்படி இருக்கும் இங்கன்னு ஆரம்பிக்கலாமா? நான் சொன்ன மாதிரி ராஜராஜ சோழன் கிட்ட கொண்டு போய் நம்ம ஸ்மார்ட் போனை காமிக்கிற மாதிரி ஆயிரம் வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத அவங்களோட ஃபோர் ஃபாதர்ஸ் யாரு, நம்ம தான் இன்னைக்கு புரிஞ்சுக்க ட்ரை பண்ண போறோம். So let's get started. ஒரு பயங்கரமான கான்செப்ட், அப்படியே டைம் டிராவல் சூட் போட்டு ரெடியா இருங்க. ஆரம்பிக்கலாமா? ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear M G squad. நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் டிராவல் பண்ணுறதுக்கு ஒரு பாஸ் வேணும். அதை என்ன மதன் திடீர்னு பாஸ்லாம் சொல்கிறேன்னு தானே கேட்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. சேர்ந்துட்டீங்களா? ஆ, இப்போ ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, humans will be interplanetary. இன்னைக்கு எப்படி வந்து நாடுகளுக்குள்ள வந்து இது இந்தியன், இது வந்து அமெரிக்கனு, இது வந்து தாய்லாந்துக்காரங்க, இது மலேசியன், இது ஸ்ரீலங்கன் அப்படின்னு சொல்றோமோ, அந்த மாதிரி ஆயிரம் வருஷம் கழிச்சு இவங்க மார்ஷியனு, இவங்க எர்த்தியனு, இவங்க மூனியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்க வாழக்கூடிய கிரகங்களுக்கு ஏற்ற மாதிரி பேர்கள் வந்து மாறும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இந்த கண்ட்ரிங்கிற கான்செப்டை தாண்டி வந்து பிளானட்ஸ் தான் வந்து ஒரு பெரிய கான்செப்டா இருக்கும். Because humans வந்து மார்ஸ்ல வாழ ஆரம்பிச்சிருப்போம், நிலாவில் வாழ பெர்மனண்டா அங்கேயே வீடு கட்டி அங்கேயே இப்போ நம்ம எப்படி இடத்துல இருக்கோமோ அந்த மாதிரி அங்கே வீடு கட்டி அங்கே ஒரு தனி சிவிலைசேஷனே வாழ ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு வந்து ஏஐ முதல் ப்ரொடக்ஷனை த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கொடுக்குது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து தூங்கக்கூடிய காலகட்டம். நீங்க எவ்வளவு நேரம் இன்னைக்கு தூங்குறீங்க அப்படின்னு கேட்டால் ப்ராபப்ளி ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் வரைக்கும் கூட சொல்லுவீங்க. பட் ஃபியூச்சர்ல ஆயிரம் வருஷம் கழிச்சு ஹியூமன்ஸ் வந்து தூங்குறது டூ டு ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்கும். தேவையான தூக்கம்க்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து கம்ப்யூட்டரே ஸ்டிமுலேட் பண்ணி நம்மளுக்கு பிரெயினுக்கு கொடுத்துரும். நம்ம பெருசா தூங்குற நேரங்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடும். ஸோ வாழ்ற காலகட்டம் அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்றாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இன்னைக்கு வந்து யூஎஸ்ல ஒரு டைமோ, நம்ம இந்தியால ஒரு டைமோ, சிங்கப்பூர்ல ஒரு டைமோ இருக்கோ, ஃபியூச்சர்ல அதே மாதிரி ஒரு ஒரு பிளானட்ல உங்க சொந்தக்காரங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து மார்ஸ்க்கு படிக்க போவாங்க, அங்கேருந்து ஒருத்தங்க வந்து நிலாவில் சொந்தக்காரங்களை வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களோட டைம் ஜோன் மட்டும் இல்லை, அவங்களோட டேட்ஸ் கூட மாறும், நாட்கள் கூட மாறும். ஏன்னா ஒரு ஒரு கிரகமும் சூரியனை சுத்தி ஒரு ஒரு டேஸ்ல, நம்பர் ஆஃப் டேஸ்ல சுத்தி வருது. ஸோ டைம் ஜோன்ங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்போ லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டினாலும், இல்லை வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை, ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது போலீஸ் வந்து பிடிக்கிறாங்கல்ல. பட் த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த பிரச்சனையே இல்லை. ஏன்னா டிரைவரே கிடையாது. ஏன்னா வண்டி எதுக்குமே வண்டி ஓட்டவே தேவையில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். ஸோ ஃபியூச்சரில் வண்டி ஓட்டுறதுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போவே டெஸ்லாலாம் வர ஆரம்பிச்சிருச்சு, ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஓட்டுறதுலாம் வந்துருச்சு. த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வண்டி ஓட்டுற கான்செப்டே இருக்காது அப்படிங்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த் ஒன் வந்து டெய்லி டாக்டர் விசிட் இருக்கும். டாக்டர்னா மருத்துவ டாக்டர் உங்ககிட்ட வந்து டெய்லி உட்கார மாட்டாரு. நம்மளோட வீட்டிலேயே வந்து பர்சனலாக நானோபாட்ஸ், குட்டி குட்டி ரோபாட்லாம் வந்து நம்ம உடம்ப வந்து ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி ஒருவேளை நம்மளுக்கு கேன்சர் வரப்போகுதுனால், ஒருவேளை நம்மளுக்கு கோவிட் பாதிக்க போகுதுனால், அது எல்லாத்தையும் டே ஒன்னே கரெக்டாக டிடெக்ட் பண்ணி அப்பவே சரி பண்ணி விட்டுரும். Most of the time doctors கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்க, இது சீக்கிரமாக பார்த்துருக்கணும், இதை சீக்கிரமாக டயக்னோஸ் பண்ணிருக்கணும், டெய்லி உங்களுக்கு பர்சனலைஸ்டாக நானோபாட்ஸ் இருந்துக்கிட்டு உடம்ப ஸ்கேன் பண்ணி முடிச்சிருங்கிறாங்க. சிக்ஸ்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஆஃபீஸஸ் எதுவுமே இன்னைக்கு மாதிரி இருக்காது. அதில் மெயினாக ஸ்கூல் காலேஜுங்கிற கான்செப்டே இருக்காதுங்கிறாங்க. எல்லாமே வந்து அவங்கவுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக பிறந்ததுலேருந்தே அவங்கவுங்களுக்கு எது எது இன்ட்ரெஸ்டடோ அவங்களே வந்து இன்டர்நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு படிப்பாங்களே தவிர, இந்த ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், காலேஜ்க்கு போய் படிக்கணும், மார்க் வாங்கணும் அந்த மாதிரி கான்செப்டே இருக்காது. முழுக்க முழுக்க உனக்கு ஸ்கில் இருந்தால் நீ பொழைச்சிப்பாங்கிற ஒரு ஜோனுக்கு எர்த்தே ஹியூமனிட்டியே மூவ் ஆயிடும் அப்படிங்கிறாங்க. செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்த் வந்து பயங்கர ஹீட்டாக மாறி இருக்கும். நம்ம பயங்கரமாக பொல்யூட் பண்ணியிருப்போம். ஆயிரம் வருஷம் கழிச்சு எர்த்தோட சர்ஃபேஸ் வந்து லிவபிளாக கூட இருக்காது. அன்றாட வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு இடமா கூட இருக்காது. நிறைய சிட்டிஸ் வந்து தண்ணிக்குள்ள போயிடும். இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறப்போ இந்த மார்ஸ்ல இருக்கக்கூடிய மனிதர்கள், நிலாவில் இருக்கக்கூடிய மனிதர்கள், ஜூபிட்டரோட மூன்ல இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் வந்து எர்த்துக்கு எப்படி வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மெக்காவுக்கு போயிட்டு வர மாதிரி, இல்ல சபரிமலைக்கு போற மாதிரி, இல்ல வாட்டிகன் சிட்டிக்கு போற மாதிரி ஒரு பில்கிரிமேஜ் மாதிரி எல்லாரும் வந்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்றாங்க. எல்லாருமே இங்க வந்துட்டு போறது எப்படி, சாமி கும்பிடுற மாதிரி. ஓ, இப்படிதான் எர்த் இருந்தாங்களா, நம்ம இப்போ எப்படி தஞ்சை பெரிய கோயில் கோயில் இதுதான் ராஜராஜ சோழன் கட்டினாங்களா அப்படின்னு பார்க்கறோம்ல. ஸோ ஏ என்ன சொல்லுதுன்னா, த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஓ இதுதான் எர்த்தா, இங்கே தான் கூகுள்னு ஒன்று இருந்துச்சா, இங்கே தான் இந்தியான்னு ஒன்று இருந்துச்சா, இங்கே தான் வந்து இந்த யூடியூப்லலாம் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்களா, அந்த மாதிரி வந்து ரீவிசிட் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எயித்து ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெமரியை வந்து நம்ம ரீப்ளே பண்ண முடியும்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம நிறைய விஷயங்களை பார்த்திருப்போம், வளர்ந்துருப்போம், அப்படியே போய்கிட்டே இருக்குது. பட் இப்போ நம்ம கிளாஸஸ்ல வந்து கேமரா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மெட்டா வந்து அதை லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்குற எல்லா விஷயத்தையுமே நம்ம ரெக்கார்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்க முடியும். நம்ம இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணிக்க முடியும். நீங்க பார்க்குற எல்லா விஷயத்தையுமே, நீங்க பார்க்குற படம், நீங்க பேசக்கூடிய நபர்கள், நீங்க பண்ண விஷயங்கள், சின்ன வயசுல இருந்தது, வளர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகி ஒரு ஸ்டோரேஜ்ல போய் இருந்துரும். நீங்க two thousand twenty April twenty second என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு யோசிச்சீங்கன்னா, நீங்க மெமரியில போய் அதை கிளிக் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி என்னென்ன பார்த்தீங்க, என்னென்ன வந்தீங்கிறது உங்களுக்கு ரெக்கார்டடா தெரிய ஆரம்பிச்சிருங்கிறாங்க. ஸோ மெமரிங்கிற கான்செப்ட் போய் ஸ்டோரேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வர ஆரம்பிச்சிடும். எல்லாமே வந்து மெமரியில நீங்க மூளைக்குள்ள வைக்கிறதுங்கிறத தாண்டி இன்டர்நெட்ல ஸ்டோர் ஆகி வச்சுக்க முடியும். நீங்க வந்து அதை எடுத்து மறுபடியும் ரீப்ளே பண்ணி பார்க்க முடியும். ஓகேவா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்த் ஒன் ஆஃப் டுவெண்ட்டி வந்து நம்மளோட சிட்டிஸ் இன்னைக்கு இன்னைக்கு சென்னையாக இருக்கட்டும், பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், மும்பையாக இருக்கட்டும், நியூயார்க்காக இருக்கட்டும், இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய நிறைய சிட்டிஸ் வந்து ஆயிரம் வருஷம் கழிச்சு தண்ணிக்குள்ளே போயிடுங்கிறாங்க. நம்ம கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டோம், பூம்புகார் தண்ணிக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னது, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்த ஒரு ஊர் இன்னைக்கு தண்ணிக்குள்ள இருக்குன்னு பேசுறோம். அதே மாதிரி ஆயிரம் வருஷம் கழிச்சு ஒருத்தங்க வந்து எர்த்துக்கு ஏதோ பில்கிரிமேஜ் வர்ற மாதிரி, சாமி கும்பிட்றதுக்கு வர்ற மாதிரி, இதுதான் மூதாதையர்கள் வாழ்ந்த ஊரான்னு நம்மளை பார்க்க வர்றப்போ நம்ம வாழ்ந்த சிட்டிஸ் எல்லாம் தண்ணிக்குள்ள இருக்குன்னு சொல்றாங்க. சென்னையில ஏன்னா குளோபல் வார்மிங், உலகம் ஃபுல்லா தண்ணி ரைஸ் ஆகிட்டே இருக்குது, நம்ம ஊரெல்லாம் தண்ணிக்குள்ள போயிடும். இது நம்ம வாழ்ந்ததெல்லாம் வந்து நம்ம சொல்றோம்ல இன்னைக்கு கிருஷ்ணர் வாழ்ந்த துவாரகை தண்ணிக்குள்ள இருக்கு, அந்த மாதிரி வந்து நம்ம வாழ்ற சென்னை, பாண்டிச்சேரி, கன்னியாகுமரி மாதிரி நிறைய ஊர்கள் வந்து தண்ணிக்குள்ள போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெடிக்ஷன் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மேக் பண்ணி சொல்லுது. டென்த் ஒன், மரணம்ங்கிறது வந்து ஆப்ஷன் ஆயிடும். மனிதர்கள் வந்து சாகிறதுல இருந்து நின்றுவாங்கன்னு சொல்லுது. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹியூமன்ஸ்க்கு வந்து நம்மளோட கான்சியஸ்னஸ், நான் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஒரு கான்சியஸ்னஸ் தான் கரெக்டா. அது பாடி கிடையாது, அது பிரெயின் கிடையாது, ஒரு கான்சியஸ்னஸ், அதெல்லாம் சேர்ந்த ஒரு விஷயம். இப்போ இந்த விஷயத்தை நம்ம இன்டர்நெட்டுக்கு அப்லோட் பண்ற ஒரு வகையை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ மனிதர்களுக்கு வந்து மரணம்ங்கிறது உடலுக்கு தான் மரணம், கான்சியஸ்னஸ்க்கு கிடையாது. அதுக்கப்புறம் அது ஏதாவது ஒரு விதத்துல நம்ம உயிர் வாழ கத்துக்கிட்டோம்னா போகும் கரெக்டா. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர்ல மனிதர்கள் வந்து இறப்பு, உடல் வந்து இறந்து போனாலும் அதுக்கப்புறம் அவங்களோட கான்சியஸ்னஸ் கம்ப்யூட்டர்ல வாழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து அப்போ கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு சொல்லி ஏஐ ப்ரெடிக்ட் பண்ணுது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லெவன்த் ஒன், அப்போ பயாலஜிக்கலா உடலுக்கு எவ்வளவு வயசு இருக்கும்? நீங்க ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து ஒரு முப்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு மேல வாழ மாட்டாங்க, ஏதாவது நோய் வந்துடும், நம்ம இறந்து போயிடுவோம், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி போனா கூட நம்ம நாற்பது வயசு ஐம்பது வயசு வரைக்கும் தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து ஈஸியா எயிட்டி நைன்டி அப்படின்னு போயிட்டு இருக்கோம் கரெக்டா. இயர் த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தௌசண்ட் இயர்ஸ் கழிச்சு மனிதர்கள் வந்து ஈஸியா ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ் வாழ்வாங்கன்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணுது. சீக்கிரமா எந்த நோயும் வராம சரி பண்ணிட முடியும். ஆர்கன் ஏதாவது பிரச்சனை, நம்மளுக்கு லங்ஸ்ல பிரச்சனை, லிவர்ல பிரச்சனை எது இருந்தாலும் த்ரீ டி பிரிண்டிங்ல ஆர்டிஃபிஷியல் ஆர்கன்ஸை உருவாக்கிட முடியும். ஸோ மனிதர்களோட வாழ்நாள்ங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிறத விட சிக்ஸ் செவன் டைம்ஸ் அதிகமா ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு வாழ்றது வந்து ரொம்ப நார்மலா இருக்கும் இயர் த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லன்னு சொல்றாங்க. அண்ட் நம்மளுக்கு பாப்புலேஷன் பிரச்சனை இருக்காது, நம்ம எல்லா கிரகத்திலையும் வாழ ஆரம்பிச்சிருவோம். ஸோ வந்து இயர் பயங்கரமா இருக்க போகுது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, huge solar farms in space. சூரியனை சுத்தி இப்போ வந்து மிகப்பெரிய ஃபார்ம், ஒரு சோலார் பேனல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அட்டை மாதிரி சூரியனை சுற்றி இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ ஸ்பேஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம என்ன பண்ணாலும் அதை வந்து சோலார் தான் பவர் பண்ண போகுது, சூரியன் தான் பவர் பண்ண போகுது. அதுக்காக ஹியூஜ் சோலார் ஃபார்மே வந்து அங்கங்கே இருக்கும். பெருசாக ஏக்கர் கணக்கில் சோலார் பேனல் எல்லாம் போட்டு வச்சு அந்த எல்லா எனர்ஜி கம்பெனியும் அதை சக் பண்ணி அதை வச்சு தான் வேர்ல்டையே மொத்த மனித இனத்தையே வந்து பவர் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணுது. தேர்ட்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொழி, லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து யாருக்குமே பிரச்சனையாக இருக்காது. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி, இங்கிலீஷ், ஸ்பானிஷ் அப்படி பேசிட்டே போயிட்டு இருக்கோம்ல. பட் ஏஐ வந்து மக்களுக்குள்ள ரொம்ப ஈஸியாக போனதுக்கப்புறம் மக்கள் வந்து நம்ம பேசுகிற மொழியே முதல்ல பயங்கரமாக மாறும். இது என்ன ப்ரெடிக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சரில் ஏஐ இருக்கிற காலகட்டம், ஏஐ வந்து பீக்கில் ஆயிரம் வருஷம் கழிச்சு ஏஐ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டு நாளுக்கு மூணு நாளுக்கு ஒரு தடவை அப்டேட் வந்துட்டு இருக்குது. ஆயிரம் வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பேசுறதுக்கு லாங்குவேஜே பெருசாக தேவைப்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதையும் மீறி லாங்குவேஜ்னு ஒன்று இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி உலகத்திலே மனிதர்கள் எல்லாருமே வந்து ஒரு லாங்குவேஜ் பேசுவாங்க. அதுக்கு மேலே பெருசாக பேசுறதுக்கு தேவை இருக்காது. அண்ட் வெக்காபுலரியும் ரொம்ப சின்னதாயிடும், நிறைய வார்த்தைகள்லாம் இல்லை, ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபியூச்சரில் அப்போ லாங்குவேஜே வந்து இந்த இன்னைக்கு மொழினால நிறைய சண்டைகள், பிரச்சனைகள், அது எதுவுமே ஃபியூச்சர்ல மொழிங்கிற ஒரு கான்செப்டே ஒரு மொழி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ ப்ரெடிக்ட் பண்ணுது. ஃபோர்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன்ஸுங்கிற ஒரு கான்செப்டை பல வருஷமா நம்ம பேசிட்டு இருக்கோம். கரெக்டா? ஏஐ என்ன சொல்லுதுன்னா, நம்ம தான் அந்த ஏலியன்ஸ்னே சொல்லுது. நம்ம மற்ற கிரகத்துக்கு வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம எர்த்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடுறோம். அப்போ நம்மளே ஒரு ஏலியன் தானே. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம போனதுக்கப்புறம், மார்ஸ்க்கு போனதுக்கப்புறம், நிலாவுக்கு போனதுக்கப்புறம், ஆல் these places நம்ம போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற என்விரான்மெண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அங்கே உயிர்களை உருவாக்க ட்ரை பண்ணுவோம். ஒரு செடி வந்து மார்ஸோட மண்ணில் வளருதான்னு நம்ம பார்ப்போம். அப்படி வளர்ந்துருச்சுன்னா அது ஏலியன், கரெக்டா? ஏன்னா அது வேற்று கிரகத்தில் முளைக்கக்கூடிய ஒரு செடி, எந்த ஒரு அட்மாஸ்பியரும் அதுக்கு நம்ம கிரியேட் பண்ணாம அதுவே அங்கே பிறந்து வளருதா, அவங்களோட நேட்டிவ் கண்டிஷன்ல நிலாவில் வந்து ஒரு பூச்சியை ஓட விட முடியுதா, இந்த மாதிரி நம்ம தான் ஏலியன்ஸை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ப்ரெடிக்ஷனை கொடுக்குது. ஃபிஃப்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, judges, government, court, rules, regulations இதெல்லாம் நம்ம ஸ்லோவா இருக்குது அப்படின்லாம் நம்ம இன்னைக்கு பேசிக்கிறோம். கரெக்டா? ஆயிரம் வருஷம் கழிச்சு இது ஸ்லோவா இருக்காது, ஏன்னா இது இருக்கவே இருக்காது. கம்ப்ளீட்டா ஏஐ டேக் ஓவர் பண்ணிடும். அண்ட் ஹியூமன்ஸ்க்கு தான் பயஸ், இமோஷன்ஸ் எல்லாமே இருக்கும். கரெக்டா? ஒரு போலீஸ் வந்து சம்டைம்ஸ் பிரைப் வாங்கலாம், ஒரு ஜட்ஜ் வந்து தப்பான ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யதார்த்தத்தில் மனிதர்கள் ஹியூமன் பிஹேவியர்ல பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எப்படி தப்பு பண்ணும்? ஸோ ஆயிரம் வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஹியூமன்ஸ் இந்த ஆயிரம் வருஷம் காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கவர்மெண்ட் ரன் பண்றது, இந்த மாதிரி வந்து ஒரு நியாயம் சொல்றது, சார் யாரு சரி யாரு தப்புன்னு சொல்றது, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஏஐ கிட்ட கொடுத்துருவோம், அதுதான் எல்லாத்தையும் ரன் பண்ணுங்கிறாங்க. அடுத்த விஷயம் சிக்ஸ்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எர்த்தில் மனிதர்கள் இருப்பாங்க, அப்பமும் மனிதர்கள் கொஞ்சமா இருக்கலாம். ஆனால் அவங்கெல்லாம் எங்க இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில ரொம்ப பெரிய சிட்டிஸை உருவாக்கி இருப்பாங்க. ஏன்னா நிலத்துல வாழவே முடியாது, பயங்கரமா ஹீட் அதிகமாக இருக்கும். ஸோ கடலுக்குள்ள வந்து மனிதர்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுது. பெரிய சிட்டி டோம் மாதிரி வச்சு கடலுக்குள்ள இருப்போம்னு சொல்றாங்க. செவன்டீன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டன்டா நம்ம ஏஐ ப்ரோப் அனுப்பிச்சிட்டே இருப்போம். ரோபோட்ஸ் மாதிரி நம்ம மற்ற இடத்துல மற்ற சிஸ்டமுக்கே, சோலார் சிஸ்டமை தாண்டி மற்ற சிஸ்டமுக்கே வந்து நம்ம அனுப்பிச்சிக்கிட்டு வேற எங்கேயாவது மனிதர்கள் வாழ முடியுமா அப்படிங்கிறத கண்டினியூஸாக தேடிட்டே இருப்போம். ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கொலம்பஸ் பேர்லாம் கேள்விப்பட்டோம்ல, மார்க்கோ போலோ, அவங்கெல்லாம் வந்து கண்டினியூஸாக மற்ற நாடுகளை தேடி போய்கிட்டே இருந்தாங்க, இன்னும் உலகம் எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி நம்ம இப்போ மொத்த ஸ்பேஸே எவ்வளோ பெருசுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டினியூஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயிட்டீன்த் ஒன், மைண்ட் வந்து டைரக்டா ஏஐயோட கனெக்ட் ஆயிருக்கும். புரியல இல்ல? சிப்பு வந்து நம்ம பிரெயினுக்குள்ள வைக்கப்படும்னு சொல்றாங்க. நம்ம இப்போ ஒரு விஷயத்தை தேடணும்னா நம்ம டைப் பண்ண வேண்டியது இருக்குல்ல, அப்போ நீங்க யோசிச்சா போதும் உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். உங்க மூளை வந்து டைரக்டா இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆயிருக்கும். நீங்க டைப் பண்ண தேவையில்லை, பேச தேவையில்லை, வாய்ஸ் கமாண்ட் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. நீங்க யோசிச்சாலே அது நடக்க ஆரம்பிச்சிடும். இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. அதான் சொல்றேன்ல, ராஜராஜ சோழன் கிட்ட நீங்க ஐபோனை வந்து எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க? Almost impossible. அவங்க எலக்ட்ரிசிட்டியே பார்க்காத ஒரு ஜென்ரேஷன், கரெக்டா? ஸ்டீம் என்ஜின் பார்த்தது கிடையாது அவங்க. அந்த ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி world how different it was. So அவங்களுக்கு நம்ம போய் இதை எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இதை என்னால் இமேஜின் பண்ணி புரிஞ்சுக்க முடியுது, இப்படி ஏதோ நடக்கும்னா அது என்ன டிவைஸ்னு எனக்கும் புரியல. பட் நம்ம மூளை வந்து டைரக்டா இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆயிருக்குங்கிறது தான் eighteenth point. And nineteenth one என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடுகள் எக்ஸிஸ்ட் ஆகாது அப்படின்னு ஏஐ ப்ரெடிக்ட் பண்ணுது. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடுகள் ஆல்மோஸ்ட் எதுவுமே கிடையாது. இந்த hundred and eighty countries hundred and ninety countries நம்ம இன்னைக்கு பேசுறது எல்லாமே லாஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் இயர்ஸ்ல உருவாகின நாடுகள். ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கும் உலகத்துல எப்படி மக்கள் வாழ்றாங்கிறது மாறிக்கிட்டே இருக்குது. முதல்ல ராஜாக்கள் இருந்தாங்க, முதல்ல கிளான் லீடர்ஸ் இருந்தாங்க, ராஜாக்கள் இருந்தாங்க, கவர்மெண்ட்ஸ் வந்துருக்குது. இன்னும் ஆயிரம் வருஷம் கழிச்சு வேற ஏதோ ஒரு சிஸ்டம் இருக்குங்கிறாங்க. ஸோ தௌசண்ட் இயர்ஸ் கழிச்சு இன்னைக்கு இருக்கிற கண்ட்ரீஸுங்கிற கான்செப்டே இருக்காது அப்படிங்கிறாங்க. டுவெண்ட்டி பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கமெண்ட்ல சொல்ல போறீங்க. அது என்ன திடீர்னு எங்கிட்ட திருப்புறேன்னு தானே கேட்குறீங்க. எஸ், என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்னது எல்லாத்தையும் நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் சம்மந்தமே இல்லை நம்ம இன்னைக்கு இருக்கிறதுக்கு. What if you can leave one message to them? ஒரு மெசேஜை நீங்க ஆயிரம் வருஷம் கழிச்சு வரக்கூடிய உங்களோட பேரனோட பேத்தியோட பேரனோட பேத்தியோட இன்ஃபினிட் அப்படி போட்டுக்கிட்டே போகணும்னா, அப்படி வரக்கூடிய அந்த ஜென்ரேஷனுக்கு நீங்க ஒரு மெசேஜ் சொல்ல முடியும்னா அது என்ன மெசேஜ்? அந்த மெசேஜை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்டர்நெட் இங்கே தான் இருக்க போகுது, எங்கேயும் போக போறது கிடையாது. நம்ம ஓலைச்சுவடியவே ஆயிரம் வருஷம் கழிச்சு எடுத்து வாசிக்கிறோம். இப்போ இன்டர்நெட்டுங்கிறது ஈஸியாக ஆக்சசபிள். ஸோ ஆயிரம் வருஷம் கழிச்சு இன்டர்நெட் தலையில சொருகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரேஷனுக்கு நீங்க ஒரு விஷயம், இந்த வீடியோ வந்து ப்ராபப்ளி ஆயிரம் வருஷம் கழிச்சு பார்க்கலாம்ல அவங்க. அப்படி பார்த்தாங்கன்னா கமெண்ட் செக்ஷன் வருவாங்கல்ல. அப்படி வந்தாங்கன்னா அப்படி ஃபியூச்சரில் வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லணும் ஆர் கேட்கணும் அப்படின்னா என்னவா இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ப்போம். ஆயிரம் வருஷம் கழிச்சு யாராவது நம்ம பார்க்க முடியாது, மேபி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க நம்ம போடுற கமெண்ட்டுக்கு. ஸோ என்ன இருக்கோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி வேற ஏதாவது எக்ஸைட்டிங்காக நான் பேசணும்னு நினச்சிங்கன்னா அது என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் Madan Gowriன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. இந்த மாதிரி வேறு எக்ஸைட்டிங்கான வீடியோ எதை நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. Love you all, take care, bye, cheers M Gs.